Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
தாத்தா மிட்டாய் வாங்கி தர்றேன் வா. தெருவில் நின்ற பெண் குழந்தை நைசாக தூக்கிச் சென்ற முதியவர். நடுவழியில் நடந்தேறிய கொடூரம். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள நட்டாலம் பகுதியைச் சேர்ந்தவர் சாது சுந்தர். நாற்பத்தி ஒன்பது வயதான இவர் கூலி தொழில் செய்து வந்தார். நட்டாலம் பகுதியை பூர்வீகமாக கொண்ட சாது சுந்தர் கோட்டார் இசங்கன் விளை பகுதியில் வசித்து வந்தார். இந்த நிலையில் மூன்று வயது பெண் குழந்தை தெருவில் விளையாடிக் கொண்டிருந்துள்ளது. அப்போது அந்த வழியாக சென்ற சாது சுந்தர் மூன்று வயது பெண் குழந்தையை கொஞ்சுவது போல் கையில் தூக்கியுள்ளார். பின்னர் மிட்டாய் வாங்கி தருவதாக பெண் குழந்தையை சாது சுந்தர் தூக்கிச் சென்றுள்ளார். ஆனால் சாது சுந்தர் மறைவான இடத்திற்கு பெண் குழந்தையை தூக்கிச் சென்றதும் கை குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் பெண் குழந்தை இடைவிடாமல் அழுத நிலையில் மீண்டும் தெருவிலேயே விட்டுவிட்டு அங்கிருந்து சாது சுந்தர் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து குழந்தையை மீட்ட பெற்றோர் மூன்று வயது பெண் குழந்தைக்கு நடந்த பாலியல் தொல்லையை அறிந்து அதிர்ச்சியடைந்தனர். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து நாகர்கோவில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த உதவி ஆய்வாளர் ஆசா ஜவஹர் மூன்று வயது பெண் குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சம்பவம் குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தினார். ஆனால் அதற்குள் சாது சுந்தர் தலைமறைவாகிவிட்டார். இருப்பினும் விடாமல் துரிதமாக விசாரணை நடத்திய போலீசார் சாது சுந்தர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இதையடுத்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சாது சுந்தரை சிறையில் அடைத்தனர். இதனிடையே பாதிக்கப்பட்ட மூன்று வயது பெண் குழந்தைக்கு தேவையான மருத்துவ உதவி அளிக்க வேண்டும் என்றும் குழந்தைக்கு பாலியல் தொல்லை கொடுத்த சாது சுந்தருக்கு அதிகபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று வயது பெண் குழந்தைக்கு நாற்பத்தி ஒன்பது வயதான சாது சுந்தர் என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்து போக்சோவில் சிக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.